ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உறவே வேண்டாம் என்று உன்னை விட்டு ஒதுங்கி இருக்கும் உன் மனதிற்கு பிடித்த நபர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 24 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். ஒருவருடைய வசிய வலையில் சிக்கியிருக்கும் உன் உயிரான உறவு உறுதியாக உன்னை அழைத்து பேசுவார். உங்களுக்குள் இது நாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நீனும் உன் உயிரான உறவும் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எது நினைத்தும் கவலை கொள்ளாதே. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கிறார் என்று என்னிடம் நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதலை நான் நிவர்த்தி செய்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உறங்கும் முன் செய்துவிட்டு உறங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் இதனால் வரை நீ அனுபவித்து வரும் அத்தனை இன்னல்களும் நீங்கி உனக்கானவர் உன்னை அழைத்து பேசுவார். ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உனக்கு 24 மணி நேரத்தில் அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். இந்த பிரபஞ்ச சக்தியிடம் எது நீ கேட்கிறாயோ அது உறுதியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கானது உறுதியாக உன்னிடம் வந்து சேரும். எதுவும் கிடைக்கவில்லை என்ற மனநிலைக்கு நீ ஒரு நாளும் வர வேண்டாம். உன் உயிரான உறவு நிச்சயமாக உன்னை அழைத்து பேசுவார். உன்னுடைய இடது உள்ளங்கையில் 54 50 813 என்று எழுதிவிட்டு இந்த குறியை உன்னுடைய கையில் போட்டுவிட்டு உறங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரை மனதார நினைத்து கொண்டு இந்த குறியை நீ உன்னுடைய கையில் போட்டுக்கொள். சிவப்பு மையினால் இந்த குறியை உன்னுடைய கையில் போட்டுக்கொண்டு இந்த நம்பரை எழுதிவிட்டு உறங்கு. 24 மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் எதனால் வரை இருந்து வரும் அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.